ரெண்டாவது ஈகோ. புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் இடையில என்னடா ஈகோன்னு பார்த்தா, இவ படிச்சிருப்பா, புருஷங்காரன் படிச்சிருக்க மாட்டான். அவ ஜொப் செய்வா, இவன் ஜொப் செய்ய மாட்டான். இவன் எதுக்கு தெரியுமா? கல்யாணத்தை முடிச்சு வந்தமா, பொஞ்சாதியோட வாழ்ந்து புள்ளைய பெத்து போட்டாவா, புள்ளைய வீட்டுல வச்சு பார்த்துக்கிட்டு சமைச்சு ஆக்கி காய்ச்சி போடு, நான் ஜொப்ப செஞ்சுட்டு வருவேன், டைமுக்கு சாப்பாடு இருக்கணும். இந்த மாதிரி வாழ்ந்தா ரெண்டு பேருக்கும் இடையில ஏதாவது ஒரு மனக்கசப்பு வரும்போது நீயா சம்பாரிச்சு போடுறாயின்னு கேட்பா. உனக்கே இந்த தேவையில்லாத பேச்சு, நீயா சம்பாரிச்சு போடுறாய், நான் தானே தொழிலுக்கு போறேன், நான் தானே டீச்சிங் பண்றேன், நான் தானே ஜொப் செய்றேன், நான் தானே கஷ்டப்படுறேன், சம்பளம் மட்டும் வரும்போது வக்கனையா கேட்கிறியா அப்படிம்பா. எப்படி இருக்கும்? பத்தும் ஆண்மையெல்லாம் அங்க காலுக்கு கீழே போட்டு மிதிக்கிற மாதிரி இருக்கும். இருக்கத்தான் வேணும். ஏன் நீ சாய்ஸ் பண்ணினது அப்படி? அப்ப ஈகோன்றது வந்துச்சுன்னா ரெண்டு பேருக்கு இடையில ஈகோ உள்ள வாழ்க்கையில சந்தோஷம் இருக்காது. விட்டு கொடுக்காத வாழ்க்கை, புடிவாதமான வாழ்க்கை, ரெண்டு பேருக்கும் இடையிலே அந்த ஈகோன்ற அந்த ஒரு உணர்வு வந்துச்சுன்னு வைங்க. ஈகோவோட எப்படி நீ குடும்பம் நடத்துவ? கொஞ்சம் அதிக முகத்தை மறைச்சு, மாப்பிள்ளையோட முகத்தை மறைச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் முகத்தை மூடிக்கிட்டு வாழையிலுமா? நீயும் அவவும் முகத்தை முகத்தை பார்த்துக்கத்தான் வேணும். ஆக்கி காய்ச்சி போட்டா ஒரு சட்டுல உட்கார்ந்து தின்னத்தான் வேணும். ரெண்டு பேரும் வெளியே போகத்தான் வேணும். ஒரு நலவு நஷ்டம் பார்க்கத்தான் வேணும். அது எப்படி ஈகோவோட வாழ்ந்துகிட்டு அப்ப அந்த வாழ்க்கையில சந்தோஷம் இருக்காது. ஈகோ என்ற அந்த ஒரு தன்மை ஒரு பெண்ணிடமோ ஒரு ஆணிடமோ வரவே கூடாது. விட்டு கொடுப்பு தான் முக்கியம். விட்டு கொடுக்காத வாழ்க்கையும் புரிந்து கொண்டு மன்னித்துக் கொள்ளாத வாழ்க்கையும் எந்த சந்தோஷத்தையும் தரமாட்டாது. விட்டு கொடுக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கையில அவர் ஒரு இறை தூதர். அவங்க வாழ்ந்த வாழ்க்கை எவ்வளவு புனிதமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கையில பிரச்சனை வரலையா? அவங்களுக்கு மனைவிமார்களுக்கு மத்தியில வந்து பிரச்சனைகளே வரலையான்னு கேட்டா பிரச்சனை வந்துச்சு. ஈகோ எப்படிப்பட்ட ஈகோ தெரியுமா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து அவங்களுக்கு ஈக்குவலாக இருந்த மனைவியோட வந்து கொஞ்சம் அப்படி ரெண்டு பேரும் ரசூலுல்லாஹ்க்கு 9 மனைவிமார் தானே, அதுல தனக்கு அழகுக்கு போட்டியாக இன்னொரு மனைவி இருந்தா கொஞ்சம் பெண்களால் யாராக இருந்தாலும் சகிக்க மாட்டாங்க.
அப்ப ஆயிஷா நாயகி அவங்களுக்கு இங்கால இந்த ஒரு மனைவியை சஃபியா அவங்கள பார்த்தா அவங்க கொஞ்சம் கட்டை, இப்படி கட்டையா இருப்பாங்க, இவங்க கொஞ்சம் ஒசரம், ஆனா அழகுல ஈக்குவலான ஆட்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ரெண்டு பேருக்கிட்டையும் சமமான அன்பை காட்டுவாங்க. கொஞ்சம் கூடுதலாக ஆயிஷா அவங்கள்ட்டையும் காட்டுவாங்க. ஏன்னு கேட்டா அவங்க கன்னி பிள்ளையா இருந்தவங்க, சின்ன வயசா இருந்தவங்க. இப்ப ரெண்டு பேருமே அழகுல இப்படி ஒரு சமனா இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வந்து பிரச்சனை ஒரு நாள் வந்துருச்சு. ரெண்டு பேரும் இப்படி இப்படி கையை நீட்டிக்கிட்டு பேசிக்கிறாங்க, ரெண்டு மனைவிமார். ரசூல்லா பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, எங்க தான் போய் முடிய போகுதோ அப்படின்னு. ரெண்டு பொண்டாட்டி சண்டை பிடிச்சா எப்படி இருக்கும்? அவக்கு சப்போர்ட் பண்ணினா தலை போயிரும் இவளால, இவக்கு சப்போர்ட் பண்ணினா தலை போயிரும் அவளால. யாருக்கு சப்போர்ட் பண்ற இப்படி ரசூலா பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சண்டை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வாராங்க. லுஹர் டைம் ஆயிட்டுது, பள்ளிக்கு வரணுமா இல்லையா? இப்படி ஒரு சொகர் இங்கால அல்லாஹ்வுடைய ரசூலோட வீடு, அந்த பக்கம் பள்ளி. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கடுமையான சத்தம், ரசூலுல்லாஹ்வோட வீட்டுக்குயா, எந்த மகளா, ஆயிஷாவா? போய் பார்க்கறாங்க. ரெண்டு பேரும் சண்டை, ரெண்டு மனைவிமாரும். ரசூலுல்லாஹ் அமைதியா இருக்கிறாரு, என்னத்த பேச, ரெண்டு பேர்ட்டையும் தப்பணுமே அப்படின்னு அமைதியா இருக்கிறாங்க. இருக்கும்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து பார்த்துட்டு, அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னாலேயா சண்டை பிடிக்கிறீங்க, இவ்வளவு சத்தம் போட்டா சண்டை பிடிக்கிறீங்க, யார சொல்லலாம் அவங்களோட வாயில மண்ணை தூவிட்டு வாங்க யார சொல்லலாம் பள்ளிக்குள்ளன்ட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹ் கூட்டிட்டு பள்ளிக்கு வந்துடுறாங்க. பள்ளிக்கு வந்து தொழும் வரைக்கும் சண்டை வீட்டுக்குள்ளால. பொம்பளைகள் சண்டை பிடிச்சா தெரியும் தானே, ரெண்டு பேர் சண்டை பிடிச்சா எப்படி இருக்கும்னு. அப்படி சண்டை அல்லாஹ்வோட ரசூலோட மனைவிமார்கள் ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரசூலுல்லாஹ் வந்து லுஹரை தொழுவிச்சிட்டாங்க. தொழுவிச்சு போட்டு ரசூலுல்லாஹ் சலாம் கொடுத்ததுக்கு அப்புறம் ஆயிஷா நாயகி சொன்னாங்க, இன்றைக்கு ஏதோ ஒன்று நடக்க போகுது நமக்கு. எங்க வாப்பா வந்தாரு, எங்களோட வாப்பா நம்ம சண்டை பிடிச்சதை பார்த்தாரு, என்னைய கண்டிப்பா என்னை போட்டு தள்ள போறாரு இன்றைக்கு அப்படின்ட்டாங்க. யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க. சலாம் கொடுத்த கையோட எழும்பிட்டு வாராரு. யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. அவங்க மகள் தானே. வந்து கடுமையான வார்த்தைகளால போட்டு ஏசுறாரு. யாருக்கு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு, மகளுக்கு. அல்லாஹ்வோட ரசூல் முன்னால கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம இந்த அளவுக்கு கேவலமாவா நீங்க நடந்துக்குவீங்கன்னு அவ்வளவு கடுமையான சொற்களால மகளை ஏசுறாரு. ஏசி பல நாள் வீட்டுக்கும் வர மாட்டேன்ட்டு போயிட்டாரு. தண்ட மகள் தான், தண்ட மகளாக இருந்தாலும் தப்பு தப்பு தான் என்றதை கண்டிக்கிறாங்களா இல்லையா அந்த இடத்துல? ஏன் புள்ள, எந்த புள்ள தங்கம், எந்த புள்ளையா, ஏண்ட புள்ள சும்மா பேசியிருப்பாவா, சஃபியா என்னத்தையாச்சும் பேசியிருப்பா அப்படின்றெல்லாம் சரி கட்டல.
யாருக்கிட்ட பேசிட்டு இருக்க நீ? உன் புருஷனுக்கு ஒரு தகுதி இல்லையா, கண்ணியம் இல்லையா, இப்படித்தான் பேசுவியா அப்படின்னு கடுமையா ஏசி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள வந்து கடும் சொற்களால ஏசி போட்டு போயிட்டாரு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அதுக்கு பிறகு கொஞ்ச நாளைக்கு பிறகு தண்ட ஆயிஷா அவங்க மனைவியோட வந்து உட்கார்ந்து சிரிச்சு பேசி இணக்கமாயிட்டாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க திரும்ப வாராங்க. வரும்போது உள்ள பாக்குறாங்க, நம்ம தான் கடுமையா நடந்துட்டோமோ, ரசூலுல்லாஹ் இணக்கம் ஆயிட்டாங்களே, சமாதானம் ஆயிட்டாங்களே அப்படின்ட்டு, அல்லாஹுடைய தூதரே சண்டையில என்னைய சேர்த்துக்கிட்டீங்க, இணக்கத்திலையும் சேர்த்துக்குங்க யா ரசூலல்லாஹ் அப்படின்னாங்க. சேர்த்துக்கிட்டேன் சேர்த்துக்கிட்டேன் வாங்க உள்ள வாங்கன்ட்டாங்க. அவர் மாமா, ஆனா ஃப்ரெண்டு, மாமாவும் ஃப்ரெண்டும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. அப்ப சண்டை நடந்த போதும் அல்லாஹுடைய தூதரோடு தான் இருந்தார்கள். இணக்கமாயினதுக்கு அப்புறமும் சேர்த்துக்கிட்டாங்க. ஈகோ குடும்ப வாழ்க்கை என்பது ஒரு பஞ்சாதி இருந்தாலே ஈகோ இருக்குது, ரெண்டு பஞ்சாதி வச்சவனுக்கு செல்லவே தேவையில்லை. ரெண்டு மனைவியை முடிச்சுக்கிட்டு வந்தான்னு வைங்க, அந்த மனுஷன் வாழ்க்கை அப்புறம் வந்து செல்லுவான், ஏன் முடிச்சேன்னு தெரியாம மச்சான் அம்மா, நீ தான் போய் சாய்ஸ் பண்ணினாய், நீ தான் முடிச்சாய், நீ தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாய், அதான்டா மச்சான் தெரியல என்னத்துக்குடா முடிச்சேன் அப்படிமா. ஏன் காசு கொழுப்பு இருந்துச்சா முடிச்சமா முதல் பொஞ்சாதி விடவே மாட்டா. எப்படி விடுவா? அவக்கு முந்தின கொண்டாட்டி நான், எனக்குள்ள உரிமை, என் பிள்ளைகளுக்குள்ள உரிமை, இதெல்லாம் பங்கு போடுவியா நீ? எவ்வளவு பிரச்சனைகளுக்கு தலை கொடுக்கணும் தெரியுமா? சமாளிக்கிறதே ஒரு பதிர்களம் தான். அங்க ரெண்டு பொண்டாட்டிய சமாளிக்கிறதே மிகப்பெரிய ஒரு பதிர்களம். ஆனா அல்லாஹ்வுடைய ரசூல் 9 மனைவிமார்களை சமாளிச்சு வாழ்ந்தாங்கண்டா, கிரேட் அவங்க. அதனாலதான் உலகத்துக்கு முன்மாதிரி அல்லாஹ்வுடைய ரசூல். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கோவப்படுவாங்க, இன்னொரு மனைவிட வீட்டுல இருந்து ஒரு தட்டுல சாப்பாடு வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டே போட்டு உடைச்சிருவாங்க, தெரியாத மாதிரி உடைச்ச மாதிரி. வந்த தட்டையே எடுத்துக்கிட்டு வந்து அப்படி பார்த்து உடைச்சி போட்டு விழுந்து உடைஞ்சிட்டு கைதவறி உடைஞ்சிட்டா, சரி சரி பெரிய பாதியை எனக்கு வச்சுக்கிட்டு சின்ன பாதியை நீங்க வச்சுக்கிறீங்க. அல்லாஹ் ரசூலுக்கு தெரியும் ரோஷம் வந்துருச்சு, நம்ம பஞ்சாதிக்கு அந்த பஞ்சாதி சாப்பாடு அனுப்பினதுனால ரோஷம் வந்துருச்சு, கோவப்பட்டுட்டா அப்படின்னு வந்து வெளியே சஹாபாக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க, என்ன வீட்டுக்கு ஆயிஷா நாயகி சண்டையோ அப்படின்னு. அப்ப ரசூலுல்லாஹ் வெளியே வருவாங்க. இதையும் சமாளிக்கணும் அதையும் சமாளிக்கணும். சஹாபாக்கள் வந்து பார்த்துட்டு இருந்தவங்க தப்பாவும் பேசிடப்படாது. இப்ப எப்படி சமாளிக்கணும்? கதுகாரத் குமுல் உம், உங்களோட உம்மாக்கு ரோஷம் வந்துட்டு.
அந்த வார்த்தையை பார்த்தீங்க தானே, உம்முல் மூமினின், மூமின்களுடைய தாய். உம்மாக்கு ரோசம். இப்ப எங்களை பெத்த உம்மா வாப்பாவோட ரோசப்பட்டுட்டாங்கன்னா நாங்க பெருசு படுத்துவோமா? அவங்க என்னமோ என்னமாச்சும் இருந்திருக்கும் அப்படின்னு கடந்து போயிருவோம். இந்த உம்மா உங்களோட ரோசப்பட்டுட்டாங்களா அப்படின்னு கேட்கிறல்ல யாரும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, கது காரத் குமுல் உம், உங்களோட உம்மாக்கு கொஞ்சம் ரோசம் வந்துட்டு அப்படின்னு அங்க போய் நிஜத்தை சொல்றாங்க. ஆனா இங்க போட்டு உடைச்சது கோவத்துல தானன்றது ரசூலுல்லாஹ்க்கு தெரியும். ஆனா மனைவியை வந்து சமாதானப்படுத்தவும் வேணும். அந்த மனைவியை சமாதானப்படுத்துறதுக்கு ரசூலுல்லாஹ் நீங்க வந்து சின்னதை வச்சுக்கிறீங்க, உடஞ்ச பிளேட்ல சின்னதை வச்சுக்கிறீங்க, பெரிய துண்டை எனக்கு கொடுத்துருங்கன்ட்டு அல்லாஹ்வுடைய ரசூல் வெளியே வந்துட்டாங்க. உடைச்ச பிளேட்டுக்கு வந்தி கட்டணும். ஆயிஷா நாயகி வந்தி கட்ட மாட்டாங்க, ரசூல்லா தான் கட்டணும். அல்லாஹ்வோட ரசூல் தான் வந்தி கொடுக்கணும். முத பொஞ்சாதி கேப்பா எங்க அனுப்பி விட்ட தட்டுண்டு உடைச்சு போட்டா என் பொஞ்சாதின்னா அவங்க அவ்வளவு பெரிய ரோசக்காரியாக்கும் அப்படின்னு அங்கே கிளம்பிடுவாங்க. அதையும் சமாளிக்கணும். அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியாம அதே மாதிரி ஒரு தட்டை எடுத்து வேலைக்கார ஆள்கிட்ட கொடுத்து கொண்டு போய் கொடுத்துருங்கன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். அந்த சமாளிக்கிற தன்மையை பார்த்தீங்களா? நம்ம சம்பாரிச்சு வச்சிருப்போம், ஆக்கி காய்ச்சி கொட்டுன்னு வாங்கி எல்லாத்தையும் கொடுத்துருப்போம். பொண்டாட்டி கோவம் வந்து ஒரு பிளேட்டை தூக்கி இப்படி எரிஞ்சு விட்டுருவா, உங்க அப்பன் சம்பாரிச்சு தந்ததாக்கும், கண்ணம் வெட்டிக்கும் அப்படிமா. ஏன் நான் சம்பாரிச்சதுரி, நீ எப்படி இருக்க இஷ்டமண்டா இரு, இல்லாட்டி போடி உன் உம்மா வீட்டுக்குன்றுவான். அந்த குடும்பத்துல சந்தோஷம் வராது. எடுத்து எரிஞ்சிட்டாவா இன்னொரு பிளேட்டை தூக்கி எறிங்க, இன்னும் ரெண்டை சேர்த்து எறிங்கன்றனும். அப்ப அவக்கு விளங்கிரும், நம்ம மாப்பிள்ளை நம்மளை ஜோக்குக்கு கணக்கெடுத்துட்டாரு அப்படின்னு அவ எரிஞ்சதை புறக்கி கொண்டு வந்து திரும்ப வச்சிருவா. இவர் எரிஞ்சதை பார்த்துட்டு கண்ணம் வெட்டிக்குமுண்டாருன்னு வைங்க, இன்னும் பத்த சேர்த்து எறிவா, வெடிச்சு பார்க்கட்டும், அப்புறம் நான் எப்படி வெடிக்கிறேன்னு பாருண்டு. இதுக்குள்ள பிரச்சனை வெடிச்சிரும். அப்ப சமாளிக்கிறது, விட்டு கொடுக்கிறது, மன்னிக்கிறது என்பது எல்லோரிடத்திலும் இருக்க வேண்டும். புருஷங்காரன்ட்ட கோபம் வருமா, பொஞ்சாதிக்கு தெரியணும். பொண்டாட்டிக்கு கோபம் வருமா, புருஷனுக்கு தெரியணும். கோபம் வந்தா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து இரக்கம், ரசூலுல்லாவோட அப்படி இரக்கம், அல்லாஹ்வோட ரசூலும் அவங்களோட அப்படித்தான் இரக்கம். கோபம் வரும்போது மட்டும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து இந்த அபுல் காசிமின் மீது, அபுல் காசிமினுடைய ரப்பின் மீது சத்தியமாக என்று சொல்லி ரசூலுல்லாஹ்வோட ரப்புன்னு அல்லாஹ்வை சொல்லுவாங்க. கோபம் வந்துட்டேன்டா இப்ராஹிமின் ரப்பின் மீது சத்தியமாக என்றுவாங்க. இப்ராஹிம் நபியோட ரப்பு மேல அப்ப ரசூலுல்லாஹ்க்கு விளங்கிரும் நம்ம மேல ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிருவாங்க. அந்த பேச்சுகளை கவனிக்கிற முறை, பெண்கள் அவர்கள் அவர்களுடைய வார்த்தைகளை வெளிப்படுத்துகிற முறை ஆண்கள் பேசும்போது எப்படி பேசுவான் என்றதை அந்த பெண்கள் புரிந்து கொள்ளுகிற முறையில் அவர்களுக்கிடையில் புரிந்துணர்வு ஏற்படும். விட்டு கொடுப்பு என்பது சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வெளியே போயிட்டு வந்து உள்ள வரும்போது கடுகடுப்போடு கோபத்தோடு நாங்க வந்து கணவனை மனைவியும் மனைவியை கணவனும் அணுகினால் அந்த வாழ்க்கையில சந்தோஷம் இருக்காது. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, விட்டு கொடுப்பு மன்னிப்பு என்பது மிக மிக முக்கியமானது.